காலிபிளவர் சாகுபடி தொழில்நுட்பம். ரகம் டிராபிக் த்ரீ, டபுள் கிராஸ் மற்றும் வீரிய ரகங்கள். பட்டம் வைகாசி, ஆனி, தை மாதங்களில் நடவு செய்யலாம். விதையளவு ஒரு ஏக்கருக்கு சாதா ரகமாக இருந்தால் நூறு கிராம், ஒட்டு விதையாக இருந்தால் அறுபது கிராம் போதுமானது. நிலம் தயாரிப்பு மூன்று முதல் நான்கு முறை நன்றாக உழுது மண்ணில் உள்ள கற்கள், பிளாஸ்டிக் பொருட்களை பொறுக்கி அப்புறப்படுத்த வேண்டும். தொழு உரம் ஒரு ஏக்கருக்கு பத்து டன் தொழு உரம் இட வேண்டும். அடியுரமாக அமோனியம் சல்பேட் நாற்பத்தைந்து கிலோ, சூப்பர் பாஸ்பேட் இருநூறு கிலோ, பொட்டாஸ் நாற்பது கிலோ இட வேண்டும். பாத்தி அமைக்கும் முறை ஒரு மீட்டர் அகலம் தேவையான நீளமுள்ள பாத்திகள் அமைக்க வேண்டும். விதைக்கும் முறை ஆரிய தொழு எரு நூறு கிலோ, நானூறு கிராம் அசோஸ்பைரில்லம், நானூறு கிராம் பாஸ்போபாக்டீரியா, ஐநூறு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி ஆகியவற்றை நன்றாக கலந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான பாத்திகளில் இட்டு பத்து சென்டிமீட்டர் நேர்கோட்டில் விதைகளை விதைத்து மண்ணால் மூடி காய்ந்த புல்லை கொண்டு மெல்லிய போர்வை போல் அமைத்து பூவாளியால் நீர் தெளிக்க வேண்டும். நாற்றங்காலில் மருந்து தெளிக்கும் முறை. நாற்றங்காலில் விதைத்த பதினைந்தாம் நாள் மோனோகுரோட்டோபாஸ் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்றரை மில்லி என்ற அளவில் கலந்து நாற்றங்காலில் தெளிக்க வேண்டும். இருபது முதல் இருபத்தைந்து நாள் வயதுடைய நாற்றுக்களை எடுத்து நடவு செய்ய வேண்டும். இடைவெளி பாருக்கு பார் ரெண்டடி, செடிக்கு செடி ஒரு அடி இடைவெளி விட வேண்டும். நீர் நிர்வாகம் ஒரே சமயத்தில் அதிக அளவு நீர் பாய்ச்சாமல் சிறிய அளவில் அடிக்கடி நீர் பாய்ச்சுவதன் மூலம் பூக்கட்டிகள் நன்கு வளர்ச்சியடையும். களை நிர்வாகம் பயிர் நடவு செய்த பதினைந்தாம் நாள் முதல் களையும் இருபத்தி இரண்டாவது நாள் இரண்டாவது களையும் வெட்ட வேண்டும். நுண்ணூட்டம் பற்றாக்குறை அறிகுறி இலைகள் சிறு இடைவெளி பாருக்கு பார் ரெண்டடி, செடிக்கு செடி ஒரு அடி இடைவெளி விட வேண்டும். நீர் நிர்வாகம் ஒரே சமயத்தில் அதிக அளவு நீர் பாய்ச்சாமல் சிறிய அளவில் அடிக்கடி நீர் பாய்ச்சுவதன் மூலம் பூக்கட்டிகள் நன்கு வளர்ச்சியடையும். களை நிர்வாகம் பயிர் நடவு செய்த பதினைந்தாம் நாள் முதல் களையும் இருபத்தி இரண்டாவது நாள் இரண்டாவது களையும் வெட்ட வேண்டும். நுண்ணூட்டம் பற்றாக்குறை அறிகுறி இலைகள் சிறுத்து வெறும் தண்டுடன் காணப்படும். இதனை சரி செய்ய மாலிப்டினம் என்னும் நுண்ணுரத்தை ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவில் மண்ணில் இட வேண்டும். மேலுரம் நடவு செய்த முப்பது டு முப்பத்தைந்தாவது நாட்களில் நாற்பத்தஞ்சு கிலோ அமோனியம் சல்பேட் இட வேண்டும். வேரழுகல் அறிகுறி செடி பழுத்து இளமஞ்சள் நிறமாக மாறி காய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த நாற்றுக்கள் நடும்போது போரட் அல்லது கார்போபியூரடான் குருணை மருந்தை ஒரு ஏக்கருக்கு ஆறு கிலோ என்ற அளவில் மண்ணில் இட வேண்டும். இயற்கை முறையில் கட்டுப்படுத்தும் முறை ட்ரைகோடெர்மா விரிடி மூணு கிலோவை ஆரிய தொழு எரு ஐம்பது கிலோவில் கலந்து